ஆமாம், பல்வேறு உறுப்பினர், அதாவது நாலு பேர் ஐந்து பேர் என்றால் பெயர் வரும், அதிகமான உறுப்பினர்கள் என்றால் செவரல் மெம்பர்ஸ் அசோசியேட்டட் என்று வரும். வந்தது, நான் விசாரித்தேன். பின்னர் தெரிந்தபோது ஜெயா பச்சன், சோனியா காந்தி போன்றவர்கள் மட்டுமல்ல, சமாஜ்வாடி கட்சியினுடைய தலைவர், கம்யூனிஸ்ட் கட்சியை சார்ந்தவர்கள், திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியை சார்ந்தவர்கள், காங்கிரஸ் கட்சியை சார்ந்த உறுப்பினர்கள் என்று எதிர்த்தரப்பிலிருந்து எல்லோரும், ஆளுங்கட்சியில் இருந்தவர்கள் ஆதரவு தெரிவிக்கவில்லை தவிர யாரும் அதை எதிர்க்கவில்லை. அமைச்சர் சிரித்து கொண்டிருந்தார். பின்னர் நான் அவர்களோடு தனியாக பேசிய போதும் இது சொன்னார்கள். எனவே இந்த பிரச்சனையை பொறுத்தவரை எல்லோருக்கும் அக்கறை இருக்கிறது. என்ன ஒரு முக்கியமான விஷயம் என்றால், நாடாளுமன்றத்தில் பேசுவது என்பது ஒட்டுமொத்த இந்தியாவிற்காக. நான் தமிழ்நாட்டின் பிரதிநிதி, ஆனால் பேசுவது இந்தியாவிற்காக. அதுதான் எங்களுடைய கட்சியினுடைய நோக்கமும் கூட. நாங்கள் கால் பதித்திருப்பது திராவிட பூபாலம் தமிழகம் என்று இருந்தாலும் கூட எங்களுடைய பார்வை இந்தியா முழுவதும் இருக்கும், இந்தியாவினுடைய அரசியல் நகர்வை குறித்து இருக்கும் என்பதைப் போல எல்லா பிரிவினருக்குமாக குரல் கொடுப்பது. என்னுடைய திருநங்கையர் மசோதா அப்படித்தான் வந்தது, அப்படித்தான் இந்த ஸ்விக்கி சொமேட்டோ பேசியது. அது மாதிரி தான் இவர்களுடைய பிரச்சனையும். அதில் இந்த பிரச்சனைக்கு இப்போது ஒரு நல்ல வேகம் கிடைத்திருப்பது மகிழ்ச்சியாக இருக்கிறது. அவர்கள் திரும்பவும் நன்றி காட்ட இந்த பொதுக்குழுவுக்கு என்னை அழைத்திருந்தார்கள். எல்லோரும் பேசினார்கள். நம்முடைய பெப்சி தலைவர் ஆர் கே selvamani அவர்கள் இயக்குனரும் வந்திருந்தார். அது ரொம்ப மகிழ்ச்சிகரமாக இருந்தது. அவரும் நம்பிக்கை தந்திருக்கிறார். இவர்களுடைய பிரச்சனை தொடர்பாக இன்னும் எதுவெல்லாம் ஒன்றிய அரசிடம் சொல்ல வேண்டும் என்று என் கவனத்திற்கு கொண்டு வருகிறார்களோ நிச்சயமாக நான் அதை செய்வேன்.
சார், மானியம் வந்து ஸ்டண்ட் யூனியனுக்கு மட்டுமே.
இது முழுக்க சார், இது
Board for stunt union, stunt directors and actors
sir கீழே பேசுவோம் sir, கீழே பேசும்போது ஒரு வார்த்தை சொன்னீங்க, அதிகாரத்திற்கு வரணும்னு ஆசைப்படுறேன் அப்படிங்கிற ஒரு வார்த்தை.
செய்கிற இடத்துக்குன்னு, அதாவது நீங்கள் உடனே அங்கே வேற எங்கேயோ போடாதீங்க.
இல்ல சார், இப்போ அதிகாரத்தில் இருப்பவர்கள் மக்கள் பிரச்சனை
இல்லை, நான் இங்கே பேசலை, அங்கே தான் பேசினேன். அதான் அது வேணும்னா நான் சொன்னதே வந்து ஒன்றை செய்ய வேண்டும் என்கிற போது நான் அதை செய்யக்கூடிய இடத்தில் இருக்கணும். அதனால தான் அண்ணா கட்சி ஆரம்பித்ததை சொன்னேன்.
அதாவது இன்னும் இல்ல ஒரு நல்ல வார்த்தை சொன்னார், பரிந்துரைக்கிற இடத்துல இருக்க அதை நடைமுறைப்படுத்தக்கூடிய இடத்துல வரணும்.
அதிகாரத்துக்கு வரணும். இல்ல இல்ல, இப்ப ஆட்சியில் இருப்பவர்கள் மக்களுக்கான பிரச்சனையை செய்யறதுல அந்த அளவுக்கு உணர் இது காட்டுவது இல்லையா? மத்திய அரசுல இருப்பவர்கள்.
நிறைய பிரச்சனை காட்டுறது அவங்க அக்கறை காட்டினா ஒன்றும் இல்லை, சொன்னாலும் செவிமடுப்பதில்லை. அவர்கள் பெரும்பாலும் எதையும் காது கொடுத்து கேட்பதில்லை, அவர்களுக்கு அக்கறை இருப்பதில்லை. இப்போ போராடி தான் திருநங்கையர் மசோதாவை சட்டமாக்கினா அது சட்டமும் கூட பல்லில்லாத சட்டமாக கொண்டு வரப்பட்டது. என்னுடைய மசோதாவில் இருந்த பல பிரிவுகளை அவர்கள் எடுத்து விட்டு தான் அதை நிறைவேற்றினார்கள். அதனால் அந்த பிரிவினருக்கு இன்னும் நிறைவு கிடையாது. அது மாதிரி அண்ணா கட்சி ஆரம்பித்ததற்கே காரணம், அரசியல் கட்சியாக மாற்றி தேர்தலில் போட்டியிட ஆரம்பித்ததற்கே காரணம், நம்முடைய பிரச்சனைகளை கொண்டு போய் கொடுக்கிறவர்கள் யாரிடம் கொடுக்கிறோமோ அவர்களுக்கு அதில் புரிதல் இல்லை என்றால், விருப்பம் இல்லை என்றால், செயலாற்றுகிற எண்ணம் இல்லை என்றால் நாம் அந்த இடத்திற்கு போவோம்னு சொன்னார். அது மாதிரி தான் இப்போ நாங்கள் ஒன்று ஒன்றா பண்ணியிருக்கோம். இப்போ தளபதி முதலமைச்சராக இருக்கிறனால தான் தமிழ்நாட்டுக்கு இவ்வளோ கிடைக்குது, தமிழ்நாட்டோட நிலைமை இன்னைக்கு முன்னேறி நிற்கிது, தொழில்துறையில் முதல் இடத்துல இருக்கிறோம், மக்கள் தொகை கட்டுப்பாட்டில் முதல் இடத்துல இருக்கிறோம், உயர்கல்வி சேர்க்கையில் நம்ம இந்தியாவிலேயே நம்பர் ஒன்னாக நிற்கிறோம், இந்தியாவில் செகண்ட் ஸ்டேட்டாக வந்துட்டோம், பொருளாதாரத்திலும் ஒரு சந்திட்டு இருக்கோம்னா காரணம் அந்த இடத்திற்கு போன காரணம் தான். அது மாதிரி இவங்களுக்கு செய்யணும் அப்படின்னாக்கா அது செய்கிற இடத்துல அது அக்கறை உடையவங்க போகணுங்கிறதுக்காண்டி சொல்கிறது. அதில் ஒன்றும் மாறுபட்ட கருத்தும் இல்லை.
இது இது சார் இது முழுக்க முழுக்க மாநில அரசு
சம்மந்தப்பட்ட இந்த ஏழுமலை கேஸ் எல்லாம் மாநில அரசு பற்றி என்ன மாதிரி
எதுங்க? அதாவது மாநில அரசு, நான் சொல்கிறது இந்தியா முழுக்க உள்ள சண்டை கலைஞர்களுக்காண்டி நான் பேசியிருக்கேன்.
அது இந்தியா முழுக்க பேசி.
இவங்க என்ன இப்போ ப்ரொவிஷன்ஸ் என்ன இருக்கோ அதை செஞ்சுருப்பாங்க.
ஆமாம்.
ஆமாம், பொசிஷன் பண்ணியாச்சு.
இப்போ இப்போ வந்து தமிழ்நாடு அரசு சார்பில் வந்து திரைப்பட நலவாரியம் இருக்குது. அந்த நலவாரியத்தில் இருந்தால் ஒன்றே கால் லட்ச ரூபா வந்து இதுவும் கருணை தொகையாகவும், ஒரு வேளை விபத்தில் வந்து ஏதோ ஆச்சுன்னா அதுக்கு வந்து மருத்துவ செலவும் அது மாதிரி வந்து கொடுக்குறாங்க. ஒரு கோரிக்கையே அப்போ வந்து நாங்கள் வந்து கேட்டிருக்கோம். ஏற்கனவே என்னென்னா, ஏற்கனவே கலைஞர் நலவாரியம் தொடங்கும் போது அந்த நலவாரிய அட்டை கூடவே வந்து கலைஞர் காப்பீட்டுக்கு உறுதின்னு ஒன்று கொடுத்துருந்தாங்க. அந்த கலைஞர் காப்பீட்டு திட்டம் இருந்ததுன்னா எங்களுக்கு வந்து இந்த மெடிக்ளைம் வந்து இப்போ சொன்னாங்களே, இன்சூரன்ஸில் வந்து இப்போ எங்ககிட்ட வந்து இருபத்தி நாலு சங்கங்கள் இருக்குது. அதில் ஒரு மூணு சங்கங்கள் வந்து இன்சூரன்ஸ் யாரும் வந்து அவங்கள வந்து கொடுக்கறது இல்லை. ஏன்னா விபத்து வந்து ஆக்சிடென்ட்டுங்கிறது எதிர்பாராமல் நடக்கிறது, இவங்களுக்கு தொழிலே விபத்தாக இருக்குது, அதனால் இவங்களுக்கு பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி அதை ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. அதாவது தனி நபராக போகும்போது அந்த திட்டம் இருக்குது இன்சூரன்ஸு, ஆனால் குரூப்பாக போகும்போது இல்லை. அதனால் வந்து ஏற்கனவே கலைஞர் கொடுக்கும்போது அந்த காப்பீட்டு திட்டம் இருந்ததால் இந்த இன்சூரன்ஸ் எங்களுக்கு கிடைச்சது, மெடிக்ளைம் இருந்தது, ஒரு பாதுகாப்பு இருந்தது. இப்போ வந்து மற்றதெல்லாம் இருக்குது, அது வந்து அடுத்து வந்த அரசு வந்து அதை எடுத்துட்டாங்க. அதனால் இப்போ வந்து அந்த திட்டத்தை சேர்க்கணும்னு வந்து ஒரு வேண்டுகோள் இருக்கும். அது வந்து சிஎம் வந்தோடனே பேச சொல்கிறேன்னு சொல்லிட்டாங்க.
அது ஒன்று பேச அவங்க சொல்லியிருக்கெல்லாம் பேசலாம், அவங்க செய்ய தயாராக இருக்காங்க. ஏன்னா ஏற்கனவே இருந்தது தான் எடுத்திருக்கிறாங்க. அதை மறுபடியும் கொண்டு வரதோ இல்லை வேறு அதை அதிகரித்து தரதோ அதெல்லாம் அப்புறம் பேசலாம்.
சார், ஆளுநர் நேற்று பேசும்போது ஒரு நிகழ்ச்சியில பேசும்போது இல்ல சார், இது ஒண்ணு கேட்பேன்.
இது இது எங்கள் விஷயம் பேசுங்களா தயவுசெய்து, ப்ளீஸ் ப்ளீஸ். அது வேண்டாம் வேண்டாம். ஏன்னா தயவுசெய்து உங்கள் எல்லாரும் வேண்டுகிறேன், எங்களுடைய குரல் வந்து இப்போ டைவர்ட் ஆகி போயிடக்கூடாது. வேற ஒரு ஹெட்டிங் போட்டு நீங்கள் எந்த இதுவும் போடக்கூடாது. எங்கள் எங்கள் நாங்கள் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த மேடை கொண்டு வந்திருக்கோம். எங்களுடைய மரணம் இந்த வேற
இல்ல சார், இது கல்வி சார்ந்தது, அதனால கேட்கிறேன்.
இல்லை வெளியில் பேசிக்கலாம், இல்லை வெளியில் பேசிக்கலாம்.
வேற வேற பேசுங்க.
நான் எதுக்கு வேணாலும் பேச தயார்.
இல்லை இல்லை சார், அது இவங்க ஹெட்டிங் வேற போடுவாங்க சார், ஹெட்டிங் வேற போடுவாங்க.
அவங்க சொல்கிற மாதிரி எல்லா தரப்பினரும் இருப்பாங்க. அவங்களுக்கு
எங்களுடைய குரல் ஐம்பது வருஷம் கழிச்சு இப்போதான் முதன் முறையாக ஒழிச்சிருக்கு. அதனால எங்களை குரலை வந்து
சார், இது மாதிரியான விஷயங்கள்ல வந்து பெரிய நடிகர்கள், பெரிய இயக்குநர்கள் எந்த அளவுக்கு குரல் கொடுக்கணும்னு நினைக்கிறீங்க? இப்போ வந்து பெரிய நடிகர்கள் வந்து அரசியல்வாதியா வந்துருக்காங்க. ஸோ இந்த மாதிரி விஷயத்துல வந்து திரைத்துறையிலும் வந்ததுனால அவங்க எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும்னு நீங்க நினைக்கிறீங்க?
அதான்மா என்னை பொறுத்த வரைக்கும் கருத்து சொல்லலாம், அடுத்தவங்களை வந்து இன்னது செய்யணும்னு சொல்கிற இடத்துல நான் இருக்கக்கூடாது. அவங்க அவங்களா தன்னை சார்ந்தவர்கள் தங்களோடு இருப்பவர்களுக்கு ஏதாவது ஒரு பாதிப்பு அப்படின்னாக்கா, இப்போ அவங்க வந்து இந்த மாற்றுத்திறனாளிகள் பார்வையிழந்தவர்களுக்கு இன்றைக்கி சில உதவிகள்லாம் கொடுத்தாங்க. எதுக்காகனாக்கா அது மனிதாபிமானம். அதுலேயும் குறிப்பாக நம்ம துறையில் நம்மோடு இருப்பவர்களுக்கு ஒரு பெரிய இழப்பு வேதனைனாக்கா அதை சரி செய்வதற்கு தானாகவே முன்வரணும். அவங்களுக்கு வசதிக்கோ இல்லை அவங்களுக்கு இருக்க வாய்ப்புக்கோ செய்யணும். அவ்வளோதான் நான் சொல்ல முடியுமே தவிர இவங்கெல்லாம் ஏன் செய்யலைன்னு நான் சொல்லவும் கூடாது, இந்த இதை செய்யணும்னு நான் சொல்கிறது சரியாக இருக்காது. தானாகவே வரணும். இப்போ நான் ஏன் பேசினேன், நான் வந்து சினிமா துறையை சார்ந்தவன் அல்ல. ஆனால் சினிமா பொழுதுபோக்காக கருத அதில் இருக்கிறவன் நானும் ஒருத்தன்.
அந்த இசையை கேட்பதோ அந்த படத்தை பார்ப்பதோ நமக்கு இந்த ராத்திரி உறக்கம் இல்லைன்னா படம் தானே பார்க்குறோம், அதில் இவங்களோட திறமை தானே பார்க்குறோம். அப்போ அவங்களோட பிரிவை நான் வேதனையை நான் எடுத்துக்கிறேங்கிற மாதிரி அதிலேயே தொடர்புடையவர்கள் அதில் அக்கறை காட்ட வேண்டியது இயல்பான ஒன்று, இயற்கையான ஒன்று.
அஜித், விஜய் போன்ற ஒரு சில நடிகர்களை தவிர மற்றவர்களும் அன்றாட காட்சியாக, ஒரு ஒரு பிரிவினரை தவிர மற்றவர்கள் எல்லாமே வந்து அன்றாட காட்சியாக அவர்களுக்கு எது போன்றது நம்ம தொழிற்சங்கம் இது போன்ற என்ன மாதிரி தேவைகள் இருக்குன்னு
ஒரு சில நடிகர் இல்லை, ஒரு சில பிரிவினர் சொன்னேன். இன்னும் சாதாரண மனிதர்களுக்கு என்ன சாதாரண மனிதர்களுக்கு என்ன தேவைகள் இருக்கோ அதுதான் எங்களுக்கும்.
சார், கேமரா பார்த்து பேசுறீங்க சார், கேமரா.
நாங்கள் சாதாரண மனிதர்கள், எங்களுக்கு கல்வி, மருத்துவம், வீடு, இது மூணு தான் ரொம்ப முக்கியமான விஷயம். இப்போ நாங்கள் வந்து சென்னையில் வந்து தொழில் பண்ணால் கூட சென்னை விட்டு ஐம்பது அறுபது கிலோமீட்டர் தள்ளி தான் நாங்கள் வந்து வாழ்ந்துருக்கோம். ஏன்னா இங்கேருந்து வாடகை கொடுக்க முடியல. அதனால் எங்களுக்கு வந்து இந்த மூணு இதில் வந்து கல்வி, மருத்துவம், வீடு தான் தேவை. அதை மத்திய அரசும் மாநில அரசும் இணைந்து பண்ணணும். திரைப்படத்துறையை ஒரு தொழிலாக அங்கீகாரம் பண்ணி பல வருஷம் ஆச்சு. பேப்பரில் அந்த அங்கீகாரம் இருக்குது தவிர நடைமுறையில் அந்த அங்கீகாரம் எதுவுமே இல்லை. திரைப்பட தொழில் அந்த ஒரு தொழில்துறையில் சம்மந்தப்பட்டது தொழிலாளர்களுக்கு ஏதாவது உதவிகள் இருக்குன்னா அந்த உதவி ஒரு சதவீதம் கூட திரைப்படத்துறைக்கு இல்லை. திரைப்பட தயாரிப்பு துறையில் ஏதாவது வந்து இருக்குன்னா மற்ற துறையில் வந்து பல்லாயிரக்கணக்கான கோடிகள் வாரா கடனாக இருக்குது. அதெல்லாம் வந்து பெருசாக சொல்லாமல் திரைப்படத்துறையில் எப்போ ஒரு நூறு கோடி கொடுத்தோம் திருப்பி வரல. நூறு கோடி வந்து பல லட்சம் கோடி பல கோடி கோடி பட்ஜெட் போடுற நாட்டில் வந்து ஒரு நூறு கோடி கொடுத்தோம் வரல, அது திருப்பி வரல. அதனால் நாங்கள் துறைக்கே இப்போ யாரோ ஒருத்தர் தப்பு பண்ணிட்டாங்கிறதுக்காக அந்த துறைக்கே நாங்கள் எந்த உதவியும் பண்ண மாட்டோங்கிறது வந்து அது சரியான விஷயமா இல்லை. பல லட்சம் கோடி பட்ஜெட் இருக்குது. நாங்கள் பல்லாயிரம் கோடியை வரியாகவும் ஜிஎஸ்டியாகவும் வருமான வரியாகவும் லோக்கல் டேக்ஸாகவும் கட்டுறோம். அப்போ எங்களுக்கு அதுக்கு உண்டான உரிமையும் எங்களுக்கு இருக்குது. நாங்கள் வந்து கருணையாக மட்டும் எதிர்பார்க்கல, எங்களுக்கான உரிமையாகவும் இருக்குது. அதனால் வந்து தொண்ணூறு ஒரு சதவீதம் வந்து நடிகர்கள் மட்டும் இல்லை, இப்போ டைரக்டர் ஒரு பத்து பேர் நல்லா இருப்பாங்க, கேமராமேன் பத்து பேர் நல்லா இருப்பாங்க, ஸ்டண்ட் மாஸ்டர் பத்து பேர் நல்லா இருப்பாங்க, இருபத்தையாயிரம் பேர் இருக்கும். அதில் வந்து ஒரு ஐநூறு பேர் ஆயிரம் பேர் வந்து ஒரு ஐநூறு பேர் நல்லா இருப்பாங்க, ஒரு ஆயிரம் பேர் வந்து சுமாராக இருப்பாங்க. மீதி இருக்கிற இருபத்தி நாலாயிரம் பேர் இருபத்தி மூணாயிரம் பேர் வந்து அன்னாடங்காட்சியாக தான் நாங்கள் இருக்கோம். அப்போ எங்களுடைய வாழ்க்கைங்கிறது வந்து திரைப்படத்துறையை அவங்கள வச்சு எங்களை எடை போட்டுறாதீங்க, நாங்கள் வந்து மெஜாரிட்டியாக இருக்கோம், எங்களையும் நீங்கள் கணக்கில் கொள்ளுங்க சொல்ற சொல்ல வந்ததுக்கான விளக்கம்.
சரி, இப்ப தொழிலாளர்களுக்கு இந்த மாதிரி
வேலை நிறுத்தம், திரைப்பட வேலை நிறுத்தம் தகவல் வந்துட்டு இருக்கு. அதற்கு ஏதாவது நீங்க ஏதாவது பேச்சுவார்த்தை நடத்தி அதை தடுப்பதற்கான முயற்சி, ஏன்னா தொழிலாளர்கள் பாதிக்கப்படக்கூடிய வாய்ப்பு இருக்கு.
இப்போ ஏ இப்போ ஏழுமலைங்கிற ஒரு ஸ்டண்ட் ஆர்டிஸ்ட் இறந்ததால் அந்த அதை பயன்படுத்தி ஒரு து ஒரு ஒரு துக்கம் நடந்துச்சு. ஆனால் அந்த துக்கத்தின் மூலம் நாங்களாம் பய பயனடைகிற மாதிரி இல்லை, மற்ற சகோதரர்கள் பயனடைகிற மாதிரி தான் அதுக்கான நிகழ்ச்சியாக இருக்குது. இப்போ ஸ்ட்ரைக்கு அது அது வந்து டைவர்ட் பண்ணி எங்களோட கருத்தை சொல்லி அதில் பாதிப்பு எங்களுக்கு இருக்குது. ஆனால் இப்போ நாங்கள் நினைக்கிறதே ஒரு ஐம்பது வருஷம் கழிச்சு எங்களோட மரணம் ஒரு ஒரு நாடாளுமன்றத்தில் எடுத்துரைக்கப்பட்டிருக்கு, அதுவே எங்களுக்கு மகிழ்ச்சி.
ஏதோ நடந்துட்டா மாதிரி நாங்கள் வந்து மிகப்பெரிய மகிழ்ச்சி அடையிருக்கோம். காரணம் ஐம்பது வருஷமா எங்கள் குரல் ஒலிக்கவே இல்லை, எங்கள் மரணம் யாராலும் பார்க்கப்படவே இல்லைங்கிற போது நாங்கள் செத்துட்டோன்னா சொல்லுங்க முதல்ல, எங்கள் சாவுக்கு நீங்கள் வரீங்களா, எங்கள் சாவுக்கு நீங்கள் பரிகாரம் பண்ணுறீங்களா, நாங்கள் வந்து அடுத்த குரல். ஆனால் நாங்கள் இறந்து போயிட்டோம் அப்படிங்கிறத உலகத்துக்கு சொல்லுங்கள், இந்தியாவுக்கு சொல்லுங்கள் அப்படிங்கிறது தான் வந்து சகோதரர் சிவாவும் வந்து அந்த சா அந்த பேசின விஷயம் வந்து ஒரு சாதாரண மன்றம் இல்லை. வந்து நூற்றி நாற்பது கோடி பேரோட வாழ்க்கையை தீர்மானிக்கிற ஒரு இடத்துல எங்களோட மரணம் வந்து ரெக்கார்ட் பண்ணப்பட்டிருக்கு. இதுதான் முதல் முறை. அப்போ
மரணம் மட்டும் இல்லை, உங்களுடைய வாழ்க்கையின் அவலம், ஒருவருடைய மரணம் ஆனால் மற்றவர்களுடைய வாழ்க்கையின் அவலம், துயரம், அதை பற்றி பேசியிருக்கிறோம்.
அவலம், அந்த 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 துயரம் வந்து மற்றவங்களோட ஆயிரம் பேர் இருக்காங்க, இந்தியா முழுக்க பத்தாயிரம் பேர் இருக்காங்க, இது தொழிலாளர்கள் வந்து ரெண்டு லட்சம் பேர் இருக்காங்க. இவங்க எல்லாம் இப்போ அனாதையாக இருக்காங்களே, ஒரு குரல் வந்து அங்கே ஒலிக்கப்பட்டிருக்கு இல்லையா? அதை தான் நீங்கள் இப்போ ஃபோக்கஸ் பண்ணணும். ஏன்னா நீங்கள் த சினிமாவுக்கு நிறைய நம்ம வந்து ப்ரெஸ் மீட் பண்ணியிருக்கோம். இதில் வந்து இந்த குரலை தவிர வேறு எதுவும் நீங்கள் டைவர்ட் பண்ணி உங்கள் ஹெட்டிங் தயவு செய்து வேறு எதாவது போட்டுறாதீங்க. எங்கள் எங்கள் எங்களோட வாழ்க்கைக்கான அவலத்துக்கான ஒரு பரிகாரமாக நாங்கள் எதிர்பார்க்குறோம் உங்களை. தயவு செய்து
சார், இப்ப தொழிலாளர்களுக்கு பிரச்சனை இருக்க மாதிரி நிறைய பிரச்சனைகள் இருக்க மாதிரி நடிகைகளுக்கு பாலியல் சுரண்டல்கள் இருக்கு அப்படிங்கிற பிரச்சனை வந்து இப்ப எழுந்திருக்கு. நீங்க ஒரு
நீ எங்களை பற்றி எப்பவுமே
பிரதர்
இல்ல இல்ல
கவலைப்பட்டதில்லை பண்ணி.
பிரதர் பிரதர் எங்களுக்கு ஒரு இது பண்ணாங்க, எங்களுக்கு ஒரு இது நல்ல விஷயம் பண்ணாங்க.
ஐயோ இல்ல திரும்ப அதான் அதான் சொல்றாரு, டைவர்ட் பண்ணாதீங்கன்னு.
அது இல்லாம வந்து எல்லாம் இப்ப ஒரு ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம்.
இல்ல அதுவும் நல்ல விஷயம் பண்றதுக்காக என்ன முன்னெடுக்க போறீங்க?
இல்லை ஒரு நிமிஷம் இல்லை, நான் நான் ஒன்று
சார் வந்து ஒரு கருத்து சொல்லலாம் போது அதுவே
பாம்பே, பெங்களூர், ஹைதராபாத் எல்லா ஸ்டண்ட் யூனியனுக்கும் ஒரு குரல் வந்து எழுப்பி ஒரு நல்லது பண்ணியிருக்காங்க.
சொல்லிடுறேன். இல்லை நான் ஒன்று சொல்லிடுறேன் நான் ஒன்று சொல்லிடுறேன்.
அதை டைவர்ட் பண்ணாதீங்க ப்ளீஸ்.
உங்களுக்கு நிறைய கேள்விகள் இருக்குது, நிறையா விஷயங்களுக்கு விடைகள் இருக்குது, இருக்காது.
சார், இப்போ சமீபத்துல நடந்த லாஸ்டா நடந்த மரணம் வந்து பாத்தீங்கன்னா தமிழ் சினிமாவில ரொம்ப பரவலா பேசப்பட்டது. அன்னைக்கு ஈவினிங்கே வந்து பாத்தீங்கன்னா கார்த்தி சாரோட அடுத்த படத்தோட அப்டேட் வெளியே வந்துச்சு. சர்தார்ல தான் அந்த ஆக்சிடென்ட் நடந்தது. அடுத்த படத்தோட மெய்யழகன் திரைப்படத்தோட அப்டேட் அவர் கொடுத்துருக்காரு. நடிகர்கள் இந்த மாதிரியான விபத்தை உயிரிழப்பை எப்படி பாக்குறாங்க?
இல்ல பிரதர், நான் சொல்றேன், அது வந்து இல்ல இல்ல அப்டேட் அவர் கொடுக்கல. ஏன்னா அந்த அன்னைக்கு ஈவினிங் வந்து அவர் அந்த டெத்தில் இருந்தார். அவர் ஸ்ட்ரைட்டா அவரே வந்து நைட்டு ஃபுல்லா இருந்தார்.
இப்போ ஒரு அப்டேட் வருதுன்னா மூணு நாள் அஞ்சு நாள் முன்னாடியே எல்லாம் ரெடி பண்ணிடுவாங்க. இந்த விபத்து நடக்கிறது அன்னைக்கு வந்து அஞ்சரை மணிக்கு, அப்டேட் வருது ஆறு மணிக்கு.
அது சம்மந்தப்பட்ட ஹீரோவும் டைரக்டர் ப்ரொடியூசர் எல்லாம் அங்கே இருந்தாங்க.
அதனால அது ஆல்ரெடி ரிலீஸ் ஆயிடுச்சு. இந்த டேட்ல இருந்து டைமுக்கு ரிலீஸ் ஆயிடுச்சு. அது விபத்து நடந்தது அஞ்சரை மணிக்கு. நான் மற்றவங்களுக்கு தெரியறதே வந்து உலகத்துக்கு ஆறரை மணிக்கு தான் தெரியுது. நாங்கள் வந்து அது மரணம் அடைஞ்சிட்டாரா, விபத்து நடந்ததா, அவரை கொண்டு போய் ஹாஸ்பிட்டலைஸ் பண்ணி மரணம்னு அறிவிக்கப்பட்டதே ஆறரை ஏழு மணிக்கு.
அதுதான் அவங்களுடைய குடும்பத்திற்கு வாழ்வாதாரத்துக்கு என்ன?
அது பல்வேறு பல்வேறு இது
அது பண்ணியிருக்காங்க பண்ணியிருக்காங்க எல்லாம் பண்ணியிருக்காங்க.
ஒரு ஒரு தொகை கொடுத்துருக்காங்க.
பல்வேறு இதில் அந்த குடும்பத்தை பாதுகாக்கிறதுக்கு உண்டான இது வந்து பல்வேறு தரப்புல பண்ணியிருக்காங்க.
ஆல்ரெடி பண்ணியாச்சு, மறுநாளே பண்ணியிருக்காங்க குடும்பத்தார் கூப்பிட்டு.
ஒருத்தருக்கு எதிர்பாராமல் நடந்துருச்சு. இன்னும் இதை விட நிறைய பிரச்சனைகள் இருக்குது. அதுக்கெல்லாம் ஒரு பின்னாடி கவலை இல்லை, யார் செய்வாங்கன்னு எதிர்பார்க்காம முறையாக நடக்கக்கூடிய ஒரு சிஸ்டம் வரணும் அப்படிங்கிறதுக்கு தான் இப்போ முயற்சி எடுத்திருக்கோம்.
சிஸ்டம் வரணும், அவ்வளோதான்.
இது ஒரு நல்ல தொடக்கம், முன்னேற்ற பாதையில் போயிருக்கு, நல்லது வரும். நீங்களும் சேர்ந்து வாழ்க்கை.
சார் அந்த கேள்விக்கு பதில் சொல்ல வந்தீங்க சார்.
ஹேமா கமிட்டி இருக்கு, நீங்க பேச வந்தீங்க.
இல்லை இல்லை இந்த மாதிரி பிரச்சனை பேசிகிட்டு இருக்கோம், நம்ம வேறு மாதிரி பேசி அங்கே கொண்டு போயிட வேண்டாம்.
நீங்க என்ன பண்ணுவீங்க, ஹேமா கமிட்டி முதல்ல போட்டுட்டு எங்க குரலை சொல்லாம விட்டுருவீங்க.
நீங்களே இதுக்கு முக்கியத்துவம் கொடுங்க.
இல்ல, அதுவும் செய்தி தான் சார்.
நான் சொல்ல வந்தது ஒரு ஒரு பிரிவினருடைய வாழ்க்கையின் அவலத்தையும் அவர்களுடைய வாழ்வாதாரத்தின் சூழ்நிலையும் பற்றி பேசிகிட்டு இருக்கோம்.
அதுவும் திரைத்துறையில தான் சார்.
அவ்வளோதான்.
நம்ம இன்றைக்கு இப்போ நான் ஒரு டாபிக் பேசினேன்னா அதுக்குள்ளே தான் நிற்பேன். பார்லிமெண்ட்டாக இருந்தாலும் பொதுக்கூட்டம் மேடையாக இருந்தாலும் இப்போயும் நான் அதோட நிற்க விரும்புகிறேன்.
ஏன்னா தொடர்ந்து நாலு நாளாக அரை பேஜ் மூணு பேஜ் வந்து ஹேமா கமிட்டி பற்றி தான் நீங்கள் பேசிட்டு இருக்கீங்க.
சார், பல்வேறு பிரச்சனைகள் வந்து விழிப்புணர்வு ஏற்படுத்துறாங்க தமிழக அரசு. அந்த மாதிரி இந்த நலிவடைந்த கலைஞர்கள், இந்த மாதிரி பாதிக்கப்படுறவங்க தொடர்பா மக்கள் கிட்ட எந்த மாதிரி விஷயம் வந்து தமிழக அரசு மூலமா ஒரு விழிப்புணர்வு கொண்டு போகணும்னு நீங்க நினைக்கிறீங்க?
அம்மா, தமிழக அரசு வந்து செய்யக்கூடிய இடத்துல இருக்காங்க. விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டியது உங்களை மாதிரி ஊடகத்துறையில் இருக்கிறவங்க, மற்ற இந்த இப்போ என்ஜிஓஸ்லாம் இருக்காங்களே அவங்க மாதிரி இருக்கிறவங்க, கல்வித்துறையில் இருக்காங்க, அவங்க செய்ய வேண்டியது. நாங்களே மற்ற நேரங்களே நாங்கள் பேசுகிறப்ப அதெல்லாம் செஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறோம். அரசு என்பது என்னவென்றால் பிரச்சனைக்கு தீர்வு காணக்கூடிய, அதை நடைமுறைப்படுத்தக்கூடிய, அதுக்கு சட்டங்களை ஏற்றக்கூடிய இடத்துல இருக்கிறது, திட்டங்களை திட்டம். ஸோ அந்த விழிப்புணர்ச்சியோட என்ன திட்டங்கள் கொண்டு போனீங்கன்னா செய்வாங்க. அதுக்கு மீறி அரசாங்கம் பல துறைகளில் விழிப்புணர்ச்சி இதெல்லாம் நடத்திக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அதனால் எல்லாம் அரசாங்கம் செய்யும், நாங்கள் பார்த்து கொண்டிருப்போம் என்பதை விட நம்முடைய பங்களிப்பு என்ன என்று எண்ணுகிற சமுதாயம் வருகிற போது தான் நாடு உண்மையிலேயே முழு வளர்ச்சி பெறும். Thank you. Thank you.